ராணிப்பேட்டை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டு மையம் நடத்தும் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நாள் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பிற்பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் நம்பர் ஒன்பது, ஆற்காடு சாலை, பழைய பிஎஸ்என்எல் அலுவலகம், ராணிப்பேட்டை ஹெட் போஸ்ட் ஆபீஸ் அருகில். இம்முகாமிற்கு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு சுமார் இருநூறு காலி பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்ய இருப்பதால் வேலை வாய்ப்பை பெற முந்துங்கள். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு, I T I, any trade, diploma and degree படித்தவர்கள் இம்முகாமில் கலந்து கொண்டு பயனடையுங்கள். இந்த முகாம் முற்றிலும் இலவசமானது. தொடர்புக்காக ஜீரோ நான்கு ஒன்று ஏழு இரண்டு ரெண்டு ஒன்பது ஒன்று நாலு ஜீரோ ஜீரோ, மேலும் ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்பது ஜீரோ ஐந்து ஐந்து எட்டு ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கும், மேலும் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு ஒன்பது மூன்று ஐந்து ஒன்று ஆறு என்ற எண்ணிற்கும் தொடர்பு கொள்ளுங்கள். மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், ராணிப்பேட்டை மாவட்டம். நன்றி, வணக்கம்.